இந்திய அரசியலமைப்பின் ஆர்டிகிள் ஐம்பத்தி ஒன்று ஏ என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். குடிமக்களின் அடிப்படை கடமைகள். நாற்பத்தி இரண்டாவது திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு மூலம் ஐம்பத்தி ஒன்று ஏ அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது. இதில் பதினோரு அடிப்படை கடமைகள் கூறப்பட்டுள்ளன. இந்திய குடிமகனாக நாம் செய்ய வேண்டிய கடமைகளை இது குறிப்பிடுகிறது. அடிப்படை கடமைகள்: நாட்டின் அரசியலமைப்பு, தேசிய சின்னங்களை மதித்து இந்தியாவின் இறையாண்மை மற்றும் ஒற்றுமையை நிலைநாட்ட வேண்டும். சுதந்திரப் போராட்டத்தின் உன்னத இலட்சியங்களை போற்றி பின்பற்ற வேண்டும். இந்தியாவின் இறையாண்மை, ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டை பாதுகாக்க வேண்டும். நாட்டை காக்கவும், தேவைப்படும்போது தேச சேவை செய்யவும் வேண்டும். மதம், மொழி அல்லது பிராந்தியத்தை பொருட்படுத்தாமல் அனைத்து இந்திய மக்களிடையே நல்லிணக்கத்தையும் சகோதரத்துவத்தையும் மேம்படுத்துதல் வேண்டும். இந்திய கலாச்சாரத்தின் செழுமையான பாரம்பரியத்தை பாதுகாக்க வேண்டும். காடுகள், ஏரிகள், ஆறுகள் மற்றும் வனவிலங்குகள் உள்ளிட்ட இயற்கை சூழலை பாதுகாத்து மேம்படுத்துதல் வேண்டும். அறிவியல் மனப்பான்மை, மனிதநேயம் மற்றும் விசாரணை மற்றும் சீர்திருத்த உணர்வு ஆகியவற்றை வளர்த்துக் கொள்ள வேண்டும். பொது சொத்துக்களை பாதுகாக்கவும் வன்முறையை தவிர்க்கவும் வேண்டும். தேசத்தின் வளர்ச்சிக்கு உதவும் வகையில் அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்க வேண்டும். பெற்றோர் அல்லது பாதுகாவலர்கள் தங்கள் குழந்தை ஆறு முதல் பதினாலு வயது வரை கல்வி பெறுவதை உறுதி செய்ய வேண்டும். உதாரணம்: தேசிய கொடி, தேசிய கீதம் ஆகியவற்றை போற்றுதல், மரங்கள் நட்டு பராமரித்தல், குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புதல், நீதிமன்றங்கள், சட்டம் ஆகியவற்றை மதித்தல். இறுதியாக, ஆர்டிகிள் ஐம்பத்தி ஒன்று ஏ ஒரு குடிமகனாக நாம் நாட்டின் மீது கடமை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கூறுகிறது. இது நம் அடிப்படை உரிமைகளைப் போல் முக்கியமானது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.